பழங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தண்ணி குடிக்க கூடாது, அது ஏன் அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பழங்கள் காய்கறிகள் எல்லாமே நிறைய சாப்பிட சாப்பிட நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, இது கேள்விப்பட்டிருப்பீங்க. முக்கியமா பழங்கள் நிறைய எடுத்துக்கிறது மூலியமா பக்கவாதம், நீரிழிவு, புற்றுநோய் மாதிரியான நோய்கள்ல இருந்து நம்மளை வந்து பாதுகாத்துக்க முடியும், அது வராமலேயே தடுத்துக்க முடியும். ஸோ சின்ன வயசுல இருந்து நிறைய அந்த பழங்கள் வந்துட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பழங்களை கரெக்டா சாப்பிட்றோமா? சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நல்லா தண்ணி தவிக்குதுவா அப்படின்னு சொல்லிட்டு கட கட கடன்னு தண்ணி எடுத்து குடிக்கிறதுனால என்ன மாதிரியான பக்க விளைவுகள் வரும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நம்ம எந்த ஒரு உணவுப் பொருள் சாப்பிட்டாலும் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்துட்டு ஃபார்ம் ஆகும் வயிற்றுல, அதுதான் அந்த உணவை பிரேக் டவுன் பண்ணி செரிக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அப்ப நீங்க வந்து இந்த பழங்களை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தண்ணியை நீங்க குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த அமிலம் சுரக்கிறத வந்து இது ரொம்ப வந்து தடை செய்யுது. ஏன்னா தண்ணி தானே, அந்த தண்ணி போய் அதை தடை செய்யும் பொழுது இந்த டைஜஷன் ப்ராசஸ்ல வந்துட்டு சில இஷ்யூஸ் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 2 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேச்சுரலாவே இந்த வெள்ளரிக்காய், தர்பூசணிலாம் அதிகமா தண்ணியே இருக்கும். அந்த தண்ணி இருக்கக்கூடிய அந்த ஒரு பழங்களை வந்துட்டு டைஜஸ்ட் பண்றதுக்காக பாடி ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க மேலும் இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றும் பொழுது அந்த தண்ணி என்ன பண்ணுமா, செரிமானத்தினுடைய செயல்பாடுகளை வந்துட்டு குறைச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 3, இப்படி இந்த வெள்ளரிக்காய், தர்பூசணி எல்லாம் சாப்பிட்டு தண்ணி நிறைய குடிச்சிட்டிங்கன்னா உடல்ல இருக்கக்கூடிய அதிக தண்ணீரை வந்து வெளியேற்ற அந்த ஒரு ப்ராசஸ்ல வயிற்றுப்போக்கு வர சான்சஸ் கூட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 4, பழங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தண்ணீர் குடிக்கிறது செரிமான சக்தியுடைய pH லெவலை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 5, இரைப்பையுடைய நொதிகளுடைய செயல்பாடு பாதிக்கப்படும் நீங்க பழங்கள் சாப்பிட்ட உடனே தண்ணி குடிச்சீங்கன்னா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த செரிமானத்தினுடைய வேகம் குறைய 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 செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எந்த ஒரு உணவு சாப்பிட்டாலுமேவும் நிறைய இடங்களை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வந்து தண்ணி குடிச்சுக்கலாம், சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்க வேண்டாம் அப்படின்றது முக்கியமா பழங்களுக்கு அப்படி சொல்றாங்க. பழங்கள் சாப்பிட்ட உடனேயே நீங்க தண்ணி குடிக்க வேணாம், அதுவே அது வந்து டைஜஸ்ட் ஆகுற ப்ராசஸ் வந்துட்டு கரெக்டாக பண்ணிட்டு இருக்கும். ஆப்வியஸ்லி பழங்கள்லையுமே தண்ணீர் சத்து நிறைய இருக்கிறதுனால ரொம்ப உங்களுக்கு தவிக்கிறதுக்கான சான்சஸ்மேவும் கிடையாது. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தண்ணி குடிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.